அப்பா, போன் அடிக்குது, எடுத்து பேசுப்பா.
அடிக்கிட்டுப்பா, வேலையே இல்லை.
யாராச்சும் ஆத்திர அவசரத்துக்கு ஃபோன் பண்ணா நீ என்னப்பா பண்ணுவ?
பாப்பா, சும்மா அட்வைஸ் எல்லாம் பண்ணாத. எந்த ஃபோன் எடுக்கணும், எந்த ஃபோனை அட்டன் பண்ணணும், எந்த ஃபோனை அவாய்ட் பண்ணணும் எனக்கு தெரியும். சும்மா அட்வைஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காது எனக்கு, புரியுதா?
உனக்கு ஒண்ணு நீ எல்லாத்துக்கூடயும் ஃபோன் பண்ணி பேசுவ. ஆனா அவங்களுக்கு தான் அவங்க ஃபோன் பண்ணா நீ அட்டன் பண்ணவே மாட்டேங்கிறியே.
அதைத்தான் நான் சொல்றேன் மறுபடியும் இங்கே வேறு. எனக்கு தேவைன்னா நான் அட்டன் பண்ணுவேன். அட்டன் பண்ற ஃபோனு, அவாய்டு பண்ற ஃபோனு, அது எனக்கு தெரியும், புரியுதா?
ஏன்பா இப்படி இருக்கிற? கொஞ்ச நேரம் திருந்துப்பா.
கம்முன்னு இருவாப்பா, அட்வைஸ் பண்ணி பழகாத எனக்கு, புரியுதா? உன் வேலை என்னமோ அதை பாரு. தெரியும் எனக்கு எடுக்க ஃபோனு. சும்மா அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஏன்பா இப்படி இருக்கிற?
ஃபோனை பத்தி பேசாத, போட.
தூங்கும்போது கூட வாட்சி செயின் எல்லாம் போட்டு போறது, இதுக்கெல்லாம் ஒரு சீனு.
சீனு அதை கேட்கறக்கு நீனு யாரு? நீனு
உனக்கு எதுக்குப்பா போனு? பூரா போற ஊரா சீனு, இதுல ஒரு கலர் மீன்.
என்னது போடுறது பூரா சீனு, வளர்த்துறது கலர் மீனா? கழுதை கூட மேப்ப வேலையை பாருங்கடா. எந்த நம்பர் போன் எடுக்கிறேன்?
எல்லாம் இன்னும் சொல்றேன் பாரு, போனு சைலண்டியா போட்டு தொலை.
டேய், என்ற காரியமாகணும்னா நான் போன் எடுப்பேன். எனக்கு தேவையில்லாத ஆளுல நான் ரிஜெக்ட் பண்ணுவேன். புரியலையா உனக்கு?
எல்லாத்துக்கும் காணாத.
புரிஞ்சுக்குங்கடா.
உனக்கு ஒன்னா மண்டையில போய் பேசுவ, மாடியில போய் பேசுவ, வீதியில போய் பேசுவ. ஏன்பா இப்படி இருக்கிற?
பாப்பா, காரியமாகணும்னா நான் பேசித்தாவேன். காரியம் முடிஞ்சதை கழட்டி விடுவேன், புரியுதா? எனக்கு காரியமாகணும்னா நான் மந்தையில போய் பேசுவேன், மாடியில் போய் பேசுவேன். வயசுக்கு தகுந்த மாதிரி நீ பேசு, புரியுதா? தேவையில்லாம எனக்கு அட்வைஸ் பண்ணாத, புரியுதா? நீ எனக்கு அம்மாலா என்ன?
நல்ல போனாச்சும் எடுங்கப்பா, ஏதாச்சும் அவசர போனா இருக்க போகுது.
எனக்கு தெரியும் பாப்பா, எந்த போன் எடுக்கணும் எந்த போன் எடுக்கக்கூடாதுன்னு எனக்கு தெரியும். தேவையில்லாம நீ அட்வைஸ் பண்ணாத. நல்லா புரிஞ்சுக்கு முதல்ல, என்ன புரிஞ்சு பழகு, புரிஞ்சு கத்துக்க. எனக்கு காரியமாகணும்னு நான் மந்தையில் நீ என்ன வயசுக்கு தகுந்த மாதிரி பேசுற? நான் எங்க வேணாலும் போய் போன் பேசுவேன், புரியுதா? நான் மாடியில் போய் பேசுறேன், மந்தையில் போய் பேசுறேன், ரோட்டு காலில் போன் பேசுறேன்னு எனக்கு தேவை, நான் பேசுறேன். இது எதுக்கு நீ கேட்கற? என்னடா கத்தாதீங்க, போய் வேலை பாருங்கடா முதல்ல. தூங்குறீங்களா முதல்ல? ஆளுகளை பாரு, வயசுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்க. எந்த போன் எடுத்து அட்டன் பண்ணணும்னு எனக்கு தெரியும். எந்த போய் காண்டாத்தாதீங்கடே. ஆளுகளை பாரு, கத்திரிக்காய் தட்டிட்டு இருந்து எனக்கு அட்வைஸ் ஏண்டா? எந்த வேலைக்கு எந்த இடத்துக்கு போகணும்னு எனக்கு தெரியும். அட்வான்ஸ் நான் வாங்கியிருக்கிறேன், என்ன வேலை செஞ்சு கொடுக்கணும் எனக்கு அவசியமா? நாளைக்கு போய் செஞ்சா கிடக்குது. புது புது நம்பர்ல இருந்து கூப்பிடுறான்டா. எந்த நம்பர்ல இருந்து கூப்பிட்டாலும் நான் எடுக்க மாட்டேன். நம்ம காரியம் முடிஞ்சுதா, கச்சிதமா நம்ம காரியம் முடிஞ்சது, அதுக்கப்புறம் கழட்டி விட்டு போயிட்டே இருக்கணும். யாரை மதிக்கணும்? இப்ப வந்து பேசுங்கடா என் கூட. காண்டேத்திட்டு இருக்கிறேன், தூங்கிறோம் தூங்குறோம் புடிச்சு போட
எதுக்கு வேலைக்கு போற? வீட்டுல சும்மா கடை.
ஏய் கம்முனு.
போட, அதைத்தான் பண்ணிட்டு இருக்கிற. சும்மா தான் இருக்கிறேன். இப்ப என்ன எருமையா பேசிட்டு இருக்கிற? போட வேலைப்பாட்டு. ஆளுகளையும் மண்டைகளையும் பாரு.